ஆமா, நீங்க அந்த கிணத்துக்கு மட்டும் போனீங்கன்னு வைங்க, அவ்வளவுதான், செத்தியே. இவ சோனி சும்மா இருப்ப, நீ வேற உசுப்பேத்திக்கிட்டு இருக்காத.
அது என்ன அவ்வளவு பயங்கரமான கிணறா என்ன?
ஆமா, அங்க எத்தனை பேர் பேய பாத்துருக்காவ தெரியுமா?
அப்படியா? அப்ப நாங்களும் போனா இப்ப அந்த பேய் அங்க இருக்குமா? ஏன்டா ஷாம், நீ அங்க போப்பியா? ஆமா, அந்த புள்ளச்சி சொல்றது உண்மையா என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும்ல.
ஐயோ சீனியர், என் தங்கச்சி சொல்றான்னா அந்த இடத்துக்கு தனியா போயிடாதீங்க, அவ்வளோதான். அந்த கிணறு ரொம்ப பயங்கரமான கிணறு. அதுவும் இந்த மாதிரி மதிய நேரத்துலலாம் பேய் அங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க.
அதனாலதான் அந்த பேயை நாங்க போய் பார்ப்போங்க.
உங்களுக்கு அவ்வளோ தில்லு இருந்தா போய் பார்த்துட்டு வாங்கலாம்.
ஓ, அப்ப எங்களுக்கு தில்லு இல்லன்ற. இரு, இன்னைக்கு போய் அந்த கிணறை நான் பாக்குறேனா இல்லையான்னு பாரு. இல்ல ஷாம், உன்னைய சோனி சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு அங்க எங்கேயும் பேயிறாதல. வேற உங்க அம்மாக்கு நாங்க தான் பதில் சொல்லணும். பேய் பூதம்லாம் சும்மா, இதெல்லாம் கட்டுக்கதை. அந்த கணத்துல ஏதாவது புதையல் கிதையல் இருக்குமா இருக்கும், அதனாலதான் அங்க போவாதீங்கன்னு சொல்லி எல்லாம் மிரட்டுறதுக்காண்டி அப்படி சொல்லுவாங்களா இருக்கும். இதெல்லாம் சும்மா கட்டுக்கதை.
ஐயோ இல்ல, உண்மையாவே அங்க இறந்துருக்காங்க ஒரு அக்கா, நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது. ஆமா சோனி சொல்றது உண்மைதான் சீனியர். அந்த கிணத்து பக்கம் போனா ஜல்லு ஜல்லுன்னு கொலுசு சத்தெல்லாம் கேக்குன்னு சொல்லுவாங்க எல்லாரும்.
ஆமா, அந்த அக்கா எதுக்கு செத்துச்சு?
லவ் ஃபெயிலியர். லவ் ஃபெயிலியர்ல போய் அந்த கிணத்துல விழுந்து செத்துருச்சு. அந்த அண்ணா வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால அம்மா என்ன நீ குண்டத்துக்கு போடுதுவே, இது தெரியாம அந்த தோட்டத்துல வந்து மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே கடவுளே. இனிமே எந்த தோட்டத்துக்கு போனாலும் கிணத்தை மட்டும் எட்டியே பார்க்கக்கூடாது. கிணத்துங்கிற பக்கம் போய் விடுறது. இனிமே எங்க பம்பு செட்டில் போய் குளிக்கிறது, குளிக்க பயமாவெல்லாம் இருக்கும். இது சொல்லிய கதையெல்லாம் கேட்டாலே வயிற்று கலக்குது. இவ சரண்யா, என்ன சஞ்சனா, பேசட்டிக்கு நம்ம பம்பு செட்லாம் ஒன்றும் குளிக்கானா, வீட்டுக்கே போயிருவோமா? ஏன் பே இதுவ சொல்ற கதையெல்லாம் கேட்டா பயமா இருக்கு. கணத்துக்குள்ள குதிச்சு திங்குதுவ, பேய் சுத்து திங்குதுவ, கொலுசு சத்தம் கேட்கங்குதுவ, மதிய நேரத்துலலாம் பேய் அங்கங்க சுத்தங்குதுவ, பயமா இருக்கு. எனக்கு இந்த பேய் பூதம் பிசாசுனாலே பயம். பேய் படம் பார்க்கணும்னாலே நான் பார்க்க மாட்டேன். இவ்வளோ என்னன்னா இப்படி பயமுறுத்தி அழுவ. ஆமா ஆமா, எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஆனா இது உண்மையா பொய்யான்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாவும் இருக்கு. வில்லேஜ்லலாம் இந்த மாதிரி ஸ்டோரிலாம் சொல்லுவாங்கன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. அதான் வா நம்ம ஓடிடலாம் வீட்டுக்கு. வரணுமே, உங்க அண்ணனும் வர மாட்டேங்க, எங்க அண்ணனும் வர மாட்டேங்கானே. ஆமா, எல்லாம் இவனோட சொல்லணும். இவனோட நம்பி வந்தது பெரிய தப்பா போச்சு. இனிமே இவனோட கூட எங்கேயும் போகக்கூடாது. எத்தனை பேர் எங்க கிட்ட சொல்லியிருக்காங்க தெரியுமா? அதுவும் இந்த வேட்டைக்கு போவான் எங்க சதீஷ், அவன் கூட வந்து சொல்லுவான், அந்த சைடு கொலுசு சத்தம் கிடைச்சி நாங்க பயந்து ஓடி வந்துட்டோம்னு. அதுவும் மதிய டைம்ல இந்த பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் போனா அவ்வளவுதானா, ரொம்ப பயமுறுத்துமா. இப்ப சோனி, உனக்கு இந்த விஷயம் தெரியாதோ? அந்த அக்கா ஒரு தடவை சதீஷ் முன்னாடியே வந்து நின்று என் கொலுசு காணோம், கொஞ்சம் எடுத்துதா எடுத்துதான்னு சொல்லி கேட்டுச்சான். அவன் பயந்து ஓடி வந்துட்டானா.
பேய் கொலுசை தொலைச்சிட்டுன்னா அதுக்கு கண்டுபிடிக்க முடியாதாமா?
ஐயோ சஞ்சய் நாதா அப்படி இல்லை, அது அந்த அக்கா கணத்துல விழும்போது வெளியில அப்புறம் பாடி எடுப்பாங்கல்ல, எடுக்கும்போது அந்த கொலுசு மட்டும் கலந்து கிணத்துக்குள்ளே விழுந்துட்டு போல இருக்கு. அவங்க ஒத்த கால் கொலுசு மட்டும்தான் அவங்க காலில் இருந்துச்சான். அதனால ஒத்த கால் கொலுசு அவங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க ஒரே அதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம், யாராவது வந்தா போனா என் கொலுசை கொஞ்சம் எடுத்துதாங்க எடுத்துதாங்கன்னு.
லவ் ஃபெயிலியர்ல செத்து போனா கொலுசை தேடியா வரணும்? எவன் விட்டுட்டு போனானா விட்டுட்டு போனவன்ட்ட அவன் வீட்டுக்கு தானே போனோம். எதுக்கு இது கொலுசை தேடிட்டு கிடக்குது இந்த பேய்?
ஆ அப்படி சொல்லு ஷாம், இது லாஜிக்கான கேள்வி.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா, நாங்க கேள்விப்பட்டதை தான் சொல்றோம்.
ஆமா சந்தியா, அவன் சொல்றது சரிதானே? லவ் ஃபெயிலியர்ல செத்து போன பொண்ணு பியாயா அலையுது அப்படின்னா அந்த பியாய்க்கு யார் மூலமா நம்ம யாருக்கு காரணமா சாவதுக்கு அவங்க கிட்ட தானே அந்த பியாய் போனோம். அதை தவிர்த்து அது இதுக்கு கொலுசு தேடி சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பொண்ணுங்களுக்கு அதோட ஆக்சசரிஸ் முக்கியமா இருக்கு.
ஒருவேளை அந்த கொலுசு அவங்க லவ்வர் வாங்கி கொடுத்ததா இருக்கும், அதை வாங்கி போ எடுத்து போட்டுக்கிட்டே போலாமே நினைச்சிருக்குமோ என்னமோ. இன்னும் கொலுசு கிடைக்காதனால லவ்வர் அண்ணனை தேடாம இருக்கு.
அடாடாடா, என்ன ஒரு கண்டுபிடிப்பு!
அட போங்க ப்ரோ, எங்களுக்கு என்ன நியூஸ் தெரியுமோ அதை தான் நாங்கள் சொல்ல முடியும்.
அதான் நாங்க இதை கட்டுக்கதை, இதெல்லாம் நம்ப முடியாதுன்னு சொல்றோம். அதான் எல்லாரும் வாங்க போய் அந்த கணத்தை எட்டி பார்த்துட்டு இது உண்மையா பொய்யான்னு செக் பண்ணிட்டு வந்துடலாம். இங்கே யாரும் வர மாட்டேங்கல. நீங்களாம் வரலனாலும் பரவாயில்ல, அந்த கிணறு எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். அப்படியே அந்த பியாய் கொலுசு மட்டும் கேட்டுச்சுன்னு வைக்கி, கிணத்துக்குள்ள குதிச்சு அந்த கொலுசை தேடியே எடுத்து கொடுத்துட்டு வரேன்.
டே அப்பா, நீங்க என்ன நம்பலன்னு நினைக்கேன், அதனாலதான் இவ்வளோ எகத்தாளமா பேசுறீங்க.
ஆமா நான் நம்பல. அதுவும் நீங்க ஒரு உருட்டு உருட்டுனியே பாருங்க, வரைய போறையிட்டெல்லாம் கொலுசு கேட்டுக்கிட்டு இருக்குன்னு. அந்த கதையை தான் நம்பவே முடியல.
போங்க, நீங்க நம்பினா நம்புங்க, நம்பலன்னா இருந்தாலையும் போங்க, எங்களுக்கு என்ன வந்துச்சு? சியாமண்ணா, நீங்களும் ஒன்றும் அங்கே போக வேண்டாம், வாங்க அவ்வளோ வீட்டுக்கு போவோம், எனக்கு பயமா இருக்கு.
ஏய் வாண்டு, பம்பு செட்ல குளிக்காண்டாமா? வெயிட் பண்ணு, குளிச்சுட்டு போலாம்.
இனிமே எங்க பம்பு செட்டில் குளிக்காது, அவ்வளோ பேய் கதையை சொல்லி பயமுறுத்தியாச்சு. இனிமே பம்பு செட்டு பக்கம் போனனாலே பயமா இருக்கு.
ஏன் அந்த பியாய்க்கதைக்கும் பம்பு செட்டுக்கும் என்ன இருக்கு? நம்ம பாட்டுக்கு குளிச்சுட்டு போவோம்.
ஆ, நம்ம தோட்டத்துல பம்பு செட்டு பக்கத்துலேயே தான் இருக்கு கிணறு, எனக்கு பயமா இருக்குல்ல.
அவங்க சொன்னது வேற கிணறு, நம்ம கிணறு கிடையாது. அதனால நீ ஒன்றும் பயப்படாத.
எல்லா கிணறும் ஒண்ணுதான், அந்த கிணறா இருந்தா என்ன, இந்த கிணறா இருந்தா என்ன, எனக்கு பயமா இருக்கு. ஒன்றும் குளிக்காண்டாம், வாங்க போவோம். சஞ்சனா, உனக்கு உங்க தோட்டத்துல குளிக்க பயமா இருந்துச்சுன்னா எங்க தோட்டத்துல குளி. நல்லா அழகா தொட்டிலே நிறைய தண்ணி கிடக்கும், நல்லா ஸ்விம்மிங் பூல் மாதிரி நீச்சல் அடிக்கலாம். ஆமா, அது கூட நல்லா தான் இருந்தது. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்க வீட்டுக்கே போறோம்.
ஏ வாயாடி, நீ ஏன் பயப்படுற? நான் உன்னைய பெரிய தைரியசாலின்னு நினைச்சேன் சஞ்சனா, இப்படி பயந்து சாவுற?
போங்களா ரெண்டு பேரும், கடுப்பேத்திக்கிட்டு இருக்காதீங்க, ஒழுங்கா வீட்டுக்கு போலாம் வாங்க.
அட என்ன மரியாதைலாம் தேயுது.
ஆமா, சொல் பேச்சு கேட்கலன்னா நான் அப்படிதான் சொல்லுவேன்.
சரி சரி, என்ன கொஞ்ச நேரம் இரு, சாப்பாடு செய்யறவளாம் சாப்பிட்டுட்டு போகும் தோட்டத்துல, நல்லா இருக்குமாமே. நாங்களே அடுத்த வாரம் வந்து இங்க வந்து பிரியாணி செய்யலான்னு இருக்கோம். நீ என்னன்னா போலாம் போலான்னு குதிச்சுக்கிட்டு இருக்க.
ஆ, அடுத்த வாரம்லாம் நானும் வர மாட்டேன்ப்பா. அதை உங்க கூட எல்லாம் நாங்க சுத்தமா வர மாட்டோம். இன்னைக்கு வந்தே உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்.
அப்படியா? அப்படி என்ன தெரிஞ்சுக்கிட்டிய?
அதுவா சரியான ஜொல்லு வண்டின்னு.
ஏ என்ன பார்த்தா அப்படி சொன்ன?
இல்ல இல்ல, உங்களை பத்தி சொல்லல, யாருங்க சொல்லு விட்டுக்கிட்டு இருந்தாலும் அவியல தான் சொன்னேன்.
ஏ வாயாடி அடங்கு.
நீ மூடல.
சோறு காணுமா?
அதெல்லாம் காணும் காணும். இன்னும் வாளியில கொஞ்சம் சோறு இருக்கு, வீட்டுல இருந்த சோறையும் கொஞ்சம் அவர் எடுத்துட்டு வந்திருக்காரு. நான் குழம்பு எல்லாம் ஊத்திட்டு வாங்கன்னு எல்லாம் ஊத்திட்டு வந்திருக்காரா, இருக்கு, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம்.
லட்சுமி, சோறு ஆக்கிட்டியா?
ஆமா, சோறு கறி எல்லாம் ரெடியா தான் இருக்கு. என்ன உங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சுட்டா?
இல்ல இல்ல, சும்மா தான் கேட்டேன். பிள்ளைகளு சாப்பிடணும்ல, அதுகளுக்கு பசிக்கொள்ள நேரம் ஆகுதுன்னு தான்.
உமுற அக்கா பிள்ளையில ஒண்ணு நான் பட்டினி போட்டுறேன்டேன் ஓய், சாப்பாடெல்லாம் கொடுத்துருவேன். அதுகளுக்காண்டி தான் மெனக்கெட்டு கடந்து நான் இப்ப சோறு கறி ஆக்கிட்டு அடக்கேன். ஒடி வருவாரு, எங்க இவ அக்கா பிள்ளைய பட்டினி போட்டுருவானோன்னு. அப்படியெல்லாம் போட மாட்டேன் போட மாட்டேன்.
அட அதுக்கு இல்லை லட்சுமி, நான் அங்கே கோணியில் சாக்கெல்லாம் எடுத்து கட்டிட்டேன். அதான் நீங்கள் வேற அங்கே வேலி பக்கத்தில் கிடக்க முருங்கைக்காயெல்லாம் எடுத்தியெல்லாம் எப்படி என்னன்னு கேட்கலான்னு தான் வந்தேன். உடனே நீ வந்துருவா.
ஆமா ஆமா, அவ்வளவு முருங்கைக்காயும் பறக்கியாச்சு பறக்கியாச்சு. கோணி சாக்கில் போட்டு அவ்வளோத்தையும் வச்சுட்டீங்களா, பத்திரப்படுத்திட்டீங்களா முருங்கைக்காய? ஏதாவது வேற ஆடு மாடு பரலை திறந்துட்டு வந்துச்சுன்னா வேற அவ்வளோத்தையும் தின்னுட்டு போயிடும். பார்த்து பத்திரம்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் சீக்கிரமாக கோணியில் போட்டு வச்சுட்டேன். இனிமேல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா சின்ன முருங்கை அங்கே புது முருங்கை வச்சுருந்தோம் பேரு, அங்கே கொஞ்சம் காய் தான் கிடக்கும். அதை பறிச்சுட்டேன்னா சந்தைக்கு கொண்டு போயிடலாம் அவ்வளோத்தையும் இன்னைக்கு.
ஆ சாப்பிட்டுட்டு பொறுமையா பறிச்சுக்கிடலாம் அதை. இந்த சோறெல்லாம் வடிச்சாச்சு, வேணா நீங்களும் உட்காருங்க. பட்டைக்கு ஓலை வேணா ஒரு நாலு ஓலை வெட்டிட்டு வரீங்களா? சாப்பாடை பட்டையில போட்டு கொடுத்துடலாம்.
பட்டையில் சாப்பிட நல்லா தான் இருக்கும். வாழையில இருக்குமே, வாழை மரத்துல இருந்து நாலு இலை வெட்டிட்டு வரட்டுமா? வாழை இலையில சாப்பிட தான் பருப்பு கறி அழகா இருக்கும். கஞ்சின்னா தான் பட்டையில் குடிக்க நல்லா இருக்கும்.
சரி ஏதோ ஒண்ணு வெட்டிட்டு வாங்க போங்க.
நான் வாழலையே வெட்டிட்டு வரேனே. பட்டைக்கு உலைய வேற வெட்டணும், அதெல்லாம் கழுவணும், வேற பட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும், அது நேராகும். வாழலைன்னா போதும், நாலு வெட்டினோமா போட்டு தண்ணியை தெளித்து திங்கிறதுக்கு பிள்ளைகள் உட்கார்ந்துரும். நான் வாழலையே வெட்டிட்டு வரேன்.
ஆ சரி போங்க போங்க. ஏ பிள்ளைகளா என்ன பண்ணிட்டு அடக்கிய? வாங்க சாப்பிடலாம், சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு. ஆ இந்த வாரமா. எல்லாம் சின்சியரா இருந்து பேசிக்கிட்டு இருக்குவே. அப்படி என்னதான் கதை பேசுமோ தெரியல அவ்வளவும்.
அவ்வளவும் படிக்க பிள்ளைகள் ஏதாவது முக்கியமாக பேசிக்கிட்டு இருக்குமா இருக்கும் படிப்பை பற்றி.
அதுவே பேசியதை பார்த்தா படிப்பு கதையை விட்ட மாதிரி தெரியல, வேற ஏதோ கதையை விட்ட மாதிரி தான் இருக்கு.
வேற என்ன அப்போ என்ன பேசுவாவ? நம்ம ஊருக்குள்ள நடக்கதை புரணி பேசுவோம்ல, அந்த மாதிரி அதுவே காலேஜில் நடக்கதை புரணி பேசிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
ஆமா என்னனையும் பேசிட்டு வராத. ஊருன்னா தான் ஞாபகம் வருது, பக்கத்து ஊர்ல கோயில் கூட நடக்கு. நம்ம ஊர் கோயில் கூட அப்ப எப்ப வரும்?
நம்ம ஊர் கோயில் கூட புரட்டாசியில் தானக்க வரோம். புரட்டாசி பிறந்துருச்சோ?
இப்பதெல்லாம் ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்திருக்கு. இன்னும் அடுத்த மாசம் போலதான் இருக்கும். இன்னுமே தானே வரி கிரியெல்லாம் போடுவாவே. ஆமா தசராக்கு முன்னாடி போல வரும் அப்படிதானே? ஆமா ஆமா தசராக்கு முன்னாடி எப்படியும் கோயில் கூட வச்சிருவாவே. பக்கத்தூர்ல வந்துட்டுன்னா அடுத்து உடனே நமக்கு தான். ஏன்னா அது அக்கா சாமி இல்ல, அடுத்து தங்கச்சி சாமிக்கு கொடை கொடுக்கணும்ல. ஆமா லட்சு, நம்ம இந்த முறை எல்லாரும் ஒரே மாதிரி சேரீ எடுப்போமா கோயில் கொடைக்கு? இது வரைக்கும் புதுசா எடுக்கணும், வேற வேற துணி தான் பிடிச்ச மாதிரி எடுக்கும். குரூப் துணி எடுக்கணும் எடுக்கணும்னா எடையே விட மாட்டாங்க. நம்ம இந்த தடவை எல்லாருக்கும் பிடிக்குதா பிடிக்கலையோ ஒரு குரூப் சேரீ ஒன்று எடுப்போமாக்கு? ஆமா இப்படிதான் சொல்லுவியே. அதுக்கப்புறம் கடையில போய் ஒன்றும் நல்லா இல்லை, உங்க வீலுக்கு பிடிச்சதை எடுங்கங்கிறது வேற ஒரே பேச்சு தான். அதாக்கு இந்த முறை பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் பார்க்க கூடாது. குரூப் சரின்னு ஒரு பட்ஜெட்டை போட்டு மொத்தமா குரூப் சரி இந்த குழுவில் கட்டுவாங்கல்ல அந்த மாதிரி ஒரு சேலையை வாங்கிடுவோம். அதான் அந்த பையன் சாமா, அந்த பையன் துணி கடைக்கார பையன் தான் சொன்னியே. அவர் கடை எங்க இருக்கு என்னன்னு பார்ப்போம். ஒரே மாதிரி ஒரு அஞ்சாறு சேலையை கேட்டு பார்ப்போம். யார் யாரெல்லாம் நம்ம கூட கட்டியாவளோ கட்டட்டும். ஆர்டர் போட்டு மொத்தமா வாங்கிடலாம்ல கம்மி விலைக்குன்னா.
அதெல்லாம் நடக்கும்போது பார்க்கலாம்ல, சும்மா சும்மா கடை. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். எங்க அம்மா சாப்பாடு ரெடி ஆயிட்டுன்னு கூப்பிடுறாவ.
இந்த அங்கனே உட்காந்துட வேண்டியதானே, பெரியப்பா இலை வெட்டிட்டு வரேன்னு போயிருக்காவல்ல.
இதுல எங்க இடம் நல்லா இருக்கு? நாங்க உட்கார்ந்துருக்க இடம் கொஞ்சம் நல்லா இருக்கு. நீங்க அந்த செத்தக்குள்ள சருவுக்குள்ளேயே போய் உட்காருவீங்க. ஏதாவது பூராங்கிறான் கடிச்சு போட உட்கார்ந்தீங்கன்னா ஒழுங்கா நல்ல இடமா பார்த்து உட்காருங்க.
இந்த வாழைகளையெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டியோ?
அதெல்லாம் எங்க அப்பா தான் க்ளீன் பண்ணுவாவ. அதை நல்லா இருக்க சருவெல்லாம் எடுத்து அம்மா ஈக்கு கிழிப்பாங்க. அப்படியே ஈக்கு கிழிச்சிட்டு அப்படியே போட்டுருவாங்க. அதனால அதை அப்படியே கரையான் பிடிச்சிட்டு அடக்கும். அப்பா அப்படியே கொளுத்தி விட்டுருவாவ.
அப்படா நீ எதுவும் செய்ய மாட்டாதானே?
ஆமா, நாங்க எதுவும் செய்ய மாட்டோம், சும்மா தான் இருப்போம்.
தெரியுது வேலை கல்லி. சரி அப்ப எங்க தான் உட்கார்ந்து சாப்பிடணும்?
இந்த அந்த பக்கம் வாங்க, அங்க இடம் நல்லா நீட்டா இருக்கும், அங்க உட்கார்ந்து சாப்பிடலாம்.
சரி அப்ப வாங்க எல்லாரும் போவோம். சரி எல்லாம் வாங்க சீக்கிரம், பசிக்குது.
வாங்க வாங்க சாப்பிடலாம். நீங்களாம் வேணா சாப்பிட போங்க, எங்களுக்கு பசிக்கல ரெண்டு பேருக்கும்.
ஏய் வாண்டு, சும்மா சீன் போடாத, வா சாப்பிடலாம்.
நான் ஒன்றும் சீனெல்லாம் போடல, எனக்கு பசிக்கல, எனக்கு சாப்பாடு வேண்டாம். சரண்யாவுக்கும் வேண்டாமா?
ஏய் சரண்யா, நீ சாப்பிடலையா?
இல்ல சஞ்சனா சாப்பிடல, அதனால நானும் சாப்பிடல.
ஏய் ஒழுங்கு மரியாதையா ரெண்டு பேரும் வாங்க சாப்பிடலாம். வேற நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடாம இருந்தா அவங்க வருத்தப்படுவாங்கல்ல. சும்மா சீன் போட்டுக்கிட்டு இருக்காம ரெண்டு பேரும் ஒழுங்கு மரியாதையா வாங்க.
இல்ல சரண், உனக்கு வேணும்னா நீ சாப்பிட போயா, எதுக்கு எங்களை கூப்பிடுற? சும்மா நீ சீன் போட்டுட்டு இருக்காதானே.
இங்க பாரு சஞ்சனா, வந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு கத்துக்க. அவங்க எவ்வளவு ஆசையா நமக்காக சாப்பாடு எல்லாம் செஞ்சிருக்காங்க, அதை வேண்டான்னு சொன்னா வருத்தப்பட மாட்டாங்களா?
அவங்கள யாரு செய்ய சொன்னா?
ஏய் வாண்டு, அப்படிலாம் பேசக்கூடாது. நீயும் பெரியவங்க சண்டையை மனசுல வச்சுக்கிட்டு நீயும் அந்த மாதிரி நடந்துக்க கூடாது. பெரியவங்க சண்டை பெரியவங்களோட போட்டோம், நமக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம கிட்ட அவங்க நல்ல விதமா தானே நடந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு நீ இப்படி நடந்துக்கிற? சரண்யா நீ வா, நீ சாப்பிட வந்தா சஞ்சனாவும் வருவா.
ம் சரி நான் வாரேன்.
வாங்க வாங்க ரெண்டு பேரும் வாங்க.
சஞ்சனா வா, நம்மளும் சாப்பிட போலாம். நீ பசி தாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். வா நம்ம போய் சாப்பிட போவோம். இல்ல எனக்கு வேண்டாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. வா நம்ம போய் சாப்பிட்டுட்டு வருவோம். வேற எல்லாரும் சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிடாம இருந்தாலும் நமக்கு ஒரு மாதிரியா இருக்கும், தனியா தெரியும். நம்ம பாட்டுக்கு போய் உட்கார்ந்து சாப்பிடுவோம் வா. ம் சரி, நான் உனக்காக தான் வரேன், எனக்காகலாம் வரல. எனக்கு பசிக்கலாம் செய்யல. ம் சரி வா.
லட்சுமி, பிள்ளைகளுக்கு இலெல்லாம் போட்டாச்சு, சீக்கிரம் சாப்பாடை எடுத்துக்கிட்டு வா.
ஆ ஆ இந்த வாரேங்க.
மாமா நீங்களும் உட்காருங்க, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம்ல.
நீங்களாம் முத சாப்பிடுங்கம்மா, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
அட நீங்களும் உட்காருங்க பெரியப்பா, சேர்ந்து சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்யா சாப்பிடலாம்யா, நீங்கள் சாப்பிடுங்க முத.
பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா பசிச்சிருக்கோம். எல்லாம் சீக்கிரம் குழம்பு கொண்டாங்க. ஆ இனிமே சாப்பிடுங்கம்மா.
ஆ சரியத்த.
எல்லாம் சந்தியா போ, எல்லாருக்கும் தண்ணி எடுத்துட்டு வா. இந்த சோனி எடுக்க போயிருக்காமா. ஆ சரி, எதுனாலும் கூச்சப்படாம கேளுங்கம்மா, எல்லாம் இருக்கு.
ஆ சரியத்த.